Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய குட்டி கெட் எடுத்து ஆல்ரெடி நீங்கள் வந்து என்ன சாரீ, என்ன ப்ளவுஸு, என்ன காஸ்டியூம்ஸ் இது எல்லாமே பார்த்துருப்பீங்க.
எல்லாமே நாங்கள் அப்டேட் பண்ணியிருப்போம். அது இல்லாமல் இதுக்கு முன்னாடி ஒரு 3 வீடியோ போட்டிருப்போம், அதையுமே ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து 4வது வீடியோவாக இருக்கும். ஃபஸ்ட்டு வீடியோவே கெட் வித் மீ தான் எடுக்க போகிறோம்.
எஸ், இன்றைக்கி எங்களுக்கு வளகாப்பில். ஸோ கெட் ரெடி மீ எப்போவுமே நம்ம கெட் ரெடி மீ நிறைய போட்டிருக்கோம். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, மண்டபத்தில் நம்மளுடைய ஃபங்க்ஷனுக்காக இருக்கிறது. ஸோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அதுவும் மேடம் வந்து மேக்கப்லாம் போட போகிறாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே
ஸோ இந்த வீடியோ போகலாம்.
உள்ளே வரலாமா? ஓகே ப்ரோ, வாங்க. ஆக்சுவலாக நம்ம ஃபேமிலின்னு இல்லை, நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோம், இல்லை ஏதாவது ஒரு விசேஷம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து மேக் ஓவர் பை கௌஷி என்கிற கோகிலா. ஸோ அவங்க தான் பண்ணுவாங்க. அவங்க பேருக்கு தான் எங்களுடைய மேக்கப் ஆர்டிஸ்ட், மற்றபடி சாருக்கு தான் பண்ணுவாங்க. எனக்கு ஒரு சீப்பு வச்சு தலை கூட வர நான் தான் வரைக்கணும். எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தாலும் ஒரு பவுடர் கூட அடிக்க மாட்டாங்க.
அண்ணா என்ன லென்ஸ் எல்லாம் வச்சுடுங்கல்ல.
ஒரு லென்ஸை வச்சு விட்டுக்கிட்டு என்னென்ன பேச்சு வருதுங்க. இன்னைக்கு கூட லென்ஸு கூட நான் தான் வாங்கிட்டு வந்தேன். நான் கேட்டேன் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி அந்த பிள்ளைகிட்ட கேளுமா, எனக்கும் ஒரு லென்ஸுன்ட்டு. பரவாயில்ல, நீ கடை
அவதான் வாங்கிட்டு இருந்தான்.
நான் எக்ஸ்ட்ரா நான் ஏன் எனக்கு நானே லென்ஸ் வாங்கிக்கிட்டேன். சே, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்க அண்ணனை. பாவம், வளகாப்பு நடக்கணாலும் சரி, எது நடந்தாலும் சரி, அனாதையாக விட்டுறாங்க நம்மளை.
எல்லாமே எடுத்தாச்சா சிஸ்டர்?
ஒயிட் ஹெட்ஸ்லாம் போயிடுச்சு.
முடிஞ்சிருமாமா சீக்கிரம்?
முடிஞ்சிருண்ணா.
இல்லைன்னா இது வளகாப்பு முடிஞ்சிடும் கொஞ்சம் சீக்கிரம்.
ஓகேண்ணா, ஓகே.
சாரி ஓகேவா? நல்லா இருக்கா?
சரி, நல்லா இருக்குமா? நான் தானே வாங்கி கொடுத்தேன், எப்படி நல்லா இல்லாம போவோம்? வெளியே வருமா தேவசேனா மாதிரி இருப்பாளா?
என்னண்ணா எப்படி சொல்லணும்னா, ஏதாவது ஒரு ஹீரோயினி பேர் சொல்றீங்க.
அவங்களும் சொல்லிட்டாங்க.
உனக்கு இவங்களை பார்த்தோன்னே யார் மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லு.
ஐயோ
சொல்லு, நீதான்.
ஆடி ஏன் பப்பர மிட்டாய்
ஆனா உங்களோட ஃபேன் தெரியுமா இந்த பொண்ணு?
அப்படி
வந்ததுல இருந்து இவன் யாரோ இங்க சுத்திக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி பார்த்துட்டு திடீர்னு
இல்ல இல்ல இல்ல, உங்க வீடியோ நான் நிறைய லைக் போட்டிருப்பேன்.
ஐயோ,
பட் உங்களுக்கு நிறைய வர்றதுனால நம்மள கண்டுக்கிறது இல்ல.
புரியுது.
ரொம்ப நன்றி. என் முன்னாடி காதுல கேட்கிற மாதிரி அப்பப்ப நம்மளை பத்தி கொஞ்சம் பெருமை சொல்லுங்க.
நான் கமெண்ட்ஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன் உங்களுக்கு.
எங்க அண்ணா பாரு, என்னோட ஃபேன், அவங்களோட ஃபேனா.
அப்படியா?
ஓ அப்படியா?
அஸ்வின், காலையில வந்ததுமே இவங்க உனக்கு பொண்ணு தான் சாரு அப்படின்னாங்க.
சொல்லுமா.
எதனால சொன்னாங்கன்னு தெரியல.
எதனால சொன்னாங்கன்னு தெரியல, ஆனா பொண்ணு தான் சொல்றாங்களா?
ஆனா உனக்கு பொண்ணு தான் சாரு கண்டிப்பா பிறக்கும் அப்படின்னு.
கண்டிப்பா பொண்ணு தான் பிறக்கும்.
உன் வாக்கு பலிக்கட்டும்.
திருச்செந்தூர் போயிருக்கப்ப சாருவோடத நினைச்சு கோயிலுக்கு போறப்ப ஐயோ இந்த மாதிரி பண்ணணும் அந்த மாதிரி பண்ணணும்னு யோசிச்சுட்டே இருக்கப்ப ஒருவேளை பொண்ணு பிறந்தா நம்ம போய் ஹாஸ்பிட்டல்ல பார்ப்போமா அப்படிலாம் எனக்கு தோணிட்டு இருந்துச்சு.
சூப்பரா சூப்பரா சூப்பரா
மேக்கப்பே போடல, ஆனா அந்த குழந்தை வரைக்கும் போயிடுச்சு என்
ஆஹா பரவாயில்ல.
சூப்பரா.
Mind set.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குதுடா.
ஆனா எல்லாரும் பையன் பையன் இருந்தாங்க, நீங்க ஏதோ பொண்ணுன்றீங்க.
இல்லைம்மா, எனக்கு தெரிஞ்சு பாதி பேர் பொண்ணுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்க்ளூடிங் அவளோட புருஷன் முதல் கொண்டு பொண்ணு தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கான், வெளியே யாராவது கேட்கும்போது பையன்றுவான்.
ஆனா நிறைய பேர் உங்களுக்கு பையன் தான் பிறக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
பையன் பொண்ணு பையன் பொண்ணு ஒரு எக்ஸைட்மெண்ட்ல ஜாலியா போகுது. இன்னைக்கு இந்த வளகாப்பே பெரிய ஒரு என்னன்னா பையனா பொண்ணா அப்படிதான் போய் லாஸ்ட்ல முடிய போகுது. அங்க ஓட் பூத் வச்சிருக்குமா, ஸோ ஓட் பூத்துல இதுதான் பையனா பொண்ணான்னு கடைசியா எழுதி போட்டு போனோம்.
உனக்கு எப்போ டெலிவரி டேட் சாரு?
அதுக்கப்புறம் இந்த பிள்ளை எதுக்கு பிள்ளை பிறக்கணும் பிள்ளை பிறக்கணும்னா அடுத்து ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்துச்சா ரெண்டு பேருக்கு சேர்த்து மேக்கப் பண்றதுக்கு வேணும்ல.
ஆமா,
அதுதான் பையனா இவங்க கூட மாட்டாங்க மேக்கப்புக்கெல்லாம், பொண்ணுன்னா கூட.
பையனா இருந்தாலும் மருமகனை கூப்பிடுவீங்கல்ல?
எதுக்கு
உங்க மருமகள்
ஏய் அவங்களுக்கே இப்பதாண்டி சாருக்கு இப்பதாண்டி வயசு கம்மி டி, அந்த அண்ணாக்கும் கம்மி.
எப்படி இருந்தாலும் 10-15 வருஷம் இருக்குல்ல. அதுதான்
இப்போ உங்க குழந்தையோட கல்யாணத்துக்கு போயிட்டாங்க.
அப்படி
யாருமா நீ எங்க?
நான் அர்ச்சனா இல்ல, எப்படி இருந்தாலும் உங்க இதுல அவ பொண்ணு வராம போயிட போல அப்படின்னு.
கரெக்டு தான் கரெக்டு தான். அதுக்குள்ள கௌசி மேக் ஒரு பெரிய பிராண்ட் ஆகி
சாரு
ஆமா, ஹீரோயின் ஹீரோஸ்லாம் மேக்கப் பண்ணாங்க.
ஹீரோயின் நான் ஃபோன் பண்ணி அம்மா இந்த மாதிரி வந்து பண்ணணுமா என் மருமகளுக்கு அப்படின்னா, அண்ணா கால் ஷீட் இருக்கான்னு பாக்குறேண்ணா அப்படின்லாம் சொல்லிட்டாங்கன்னா, ஆனா முகூர்த்தம் இருக்கு, கால் ஷீட் இருக்கு, இன்னைக்கு ஒரு ஷூட் இருக்கு அப்படிலாம் சொல்லிட்டாங்க அப்படின்னா,
நான் எங்கேயும் இல்லை, நான் புது பஸ் ஸ்டாண்ட்ல தான் இருப்பேன், வாங்க. அப்பெல்லாம் இல்லை, நான் நீங்க எப்போ வந்தீங்கன்னா நான் ஃப்ரீ தான். உங்களுக்காக இப்பவே நான் 4 மேக்கப் கேன்சல் பண்ணியிருக்கேன்.
உன்னை நான் எப்ப கூப்பிட்டாலுமே ஃப்ரீ தான், காசெல்லாம் கிடையவே கிடையாது.
ஆமா, அவ்வளவுதான். நான் நம்மளுக்கு பண்ணாம யாருக்கு பண்ணிக்கிட்டு
மெனக்கட்டு அங்கிருந்து பெட்ரோல் போட்டு ஃபைன் கட்டி எல்லாம் பண்ணி நமக்காக வந்து இந்த பிள்ளை சும்மா மேக்கப் பண்ணிட்டு போகும். நீங்க யார் வேணாலும் இந்த மாதிரி சும்மா வேணா கூப்பிடலாம். என்னமா
போன போக்க இப்படி போட்டு விட்டு.
ஷூட் போயிட்டு இருக்கு. நம்ம பாய்ஸ் கீழே ஏதோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, நம்ம எல்லாம் ஏதோ ஷூட் பண்றாங்கப்பா. ஸோ இதோட மெயினான ஒன்று, நான் அந்த விஷயத்த மறந்துட்டேன். அங்கே இருக்கிறது தான் நம்மளுடைய கார் பார்க்கிங். 100 கார் ஒரு அளவுக்கு இருக்குது, ஆனால் கொஞ்சம் மழை சேராக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. யார் யார் எந்தெந்த ரூமில் இருக்காங்கன்னே தெரியலையே. இந்த ரூமில் யாரா இருக்கா? அவங்க இருக்காங்களா? ரவிசிவா அந்த ரூமில் இருக்காங்க. இந்த ரூமில் இங்கேருந்து போ. இங்கே தான் யாரா ஃபஸ்ட் ரூமில் யாரா இருக்கா? அதை கேட்க முட்டும் பாரு. நம்ம தானே. யார் யார் இருக்கா? பாய்ஸ் மட்டுமா? நம்ம தானே அவங்க லிஸ்ட்டில் நம்மளை சேர்க்குறாங்க. ஹாய், இவங்க அம்மா எங்க பூ கொடுக்கணும்.
அவங்க அம்மாவா?
ம்,
வீட்டுக்கு போயிட்டு
வீட்டுக்கு போயிருக்காங்களா?
ஆமா,
தாம்பூல தட்டெல்லாம் மறந்துட்டு வந்துட்டீங்க. நீங்களும் வந்து நாங்களும் எடுத்துட்டு வந்தேன்.
ரொம்ப பிஸியான ஷெடியூல் எல்லாம் போய்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம மட்டும்தான் சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஏய் என்னடா குளிச்சு ரெடி ஆனீங்களா? ஏய் நான் நேற்று நைட்லேருந்து இதே சோப்பால இப்படியே தான்டா பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்க இங்கே ஒருத்தன் படுத்திருந்தானே மணின்னு, பாத்ரூம்ல இருக்கானா? டே மணி, சஷ்டி விரதமா? டேய் கிளம்புண்ணா. குளிச்சிட்டேன், ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்றி கிளம்புனா போதும். உள்ள நண்பன் இருக்கான். ஹாய், இன்னும் குளிச்சு ரெடி ஆகலையா?
இப்பதான் எந்திரிச்சோம்.
இப்போ தான் எந்திரிச்சிங்களா? Super, okay. இல்லை கல்யாணம் இது ஃபங்க்ஷன் முடிஞ்சுச்சு, வந்துடுங்க. போகும்போது கூப்பிட்றேன். ஃபங்க்ஷன் முடிஞ்சுச்சு. இப்போ தான் எழுஞ்சிக்கிறாங்களா? நம்மளெல்லாம் 3 மணிக்கு எழுப்பி உட்கார வச்சு என்னென்ன வேலை கொடுத்தாங்க. இங்கெல்லாம் எல்லாம் ஜாலியாக தூங்கி எழுந்துச்சிக்கிறாங்க. பேருக்கு தான் கெட் ரெடி வித் மீன் எடுக்கிறோம். இன்னும் நான் மட்டும் ரெடி ஆகலை. என்னன்னு பார்த்தீங்கன்னா போய் ட்ரெஸ் எடுத்தோம்ல, ஸோ அது வந்து கொஞ்சம் கசங்கின மாதிரி இருக்கு. கசங்கின மாதிரி இல்லை, கசங்க நான் தான் கசங்கினேன். காரணம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருந்தனால ஃபிட்டு பிடிக்கிறதுக்காக டெய்லர் கடைக்கு கொண்டு போய் கொடுத்தாங்க. ஸோ அப்போ அதில் வந்து பயங்கரமாக கசக்கிடுச்சு. டேய் அயன் பண்ணுறதுக்கு தான் ஹெல்ப் பண்ணுறா, ஒரு கை வைடா. அந்த பாத்ரூமை திறந்து அந்த காமெடியை துப்பிட்டு வந்துரு தயவு செஞ்சு. அதான்
எனக்கே சுருக்கு தான்டா எடுக்க தெரியும்.
என்ன எனக்கு தெரியும்?
சுருக்கு தான், அந்த மேலே சுருக்கு மட்டும் எனக்கு தெரியும், நீட்டாக மடிக்க தெரியாது.
எனக்கும் இதெல்லாம் தெரியாது. இருந்தாலும் ஒரு ஹெல்ப் பண்ண வந்து வேறு எங்கே ஆரம்பிச்சு எங்கே முடிக்கிறதுன்னு தெரியல. 7 கழுத வயசாச்சு, அயன் பண்ண தெரியல. இதில் குழந்தையே வரக்கு போகுது எனக்கு.
முதல்ல வெட்டுல இருக்க சுருக்கிறா.
இருடா, போகுமான்னு தெரியலையே. இது வேற திடீர்னு பொசிங்கிற கிசிங்கிற போகுதுன்னு ஒரு பயம் வேற உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா அப்படியே ஐயா கொஞ்சம் தேய்ச்சி கொடுங்கன்னு சொல்லலான்னு பார்க்குறேன். ஒருத்தர் மாட்ட மாட்டேங்கிறாங்க. கடைசியில் சட்டை இல்லாமல் சுத்த போகிறேன்னு நினைக்கிறேன். சட்டை கிழிஞ்சி இருந்தா தச்சு பிடிச்சிக்கலாம். நான் உண்மையிலே சட்டை சூடு ஹீட் ஏறுதுன்னு நினைக்கிறேன்டா.
ஐயோ
சரி, அட பாவி, சுருக்கிட்டான்.
நீங்களும் தெரியாம வச்சு உருகிருச்சுடா. ஐயோ
வெட்டு உரிய போகிற அடுத்து.
அதுதான் பாரு, கொஞ்சம் கூட யோசிக்கல. மன்னிச்சுக்கோங்க. எங்கேயாவது வச்சா ஒட்டிக்குமான்னு தெரியல, கையை வச்சு பார்க்கலாமான்னு கூட தெரில.
ஏன்னா அவன் ஒட்டாது ஒட்டாது.
ஒட்டுச்சுன்னா மாவனை நீ முடிஞ்சிருவே, என் பொண்டாட்டி சூரசம்ஹாரம் பண்ணிடுவா என்ன. அப்புறம் நீ சஷ்டி விரதம் இருந்து அங்கெல்லாம் கோயிலுக்கெல்லாம் போய் பார்க்க வேணாம், சூரசம்ஹாரத்தை என்கிட்டயே பார்ப்ப. ஏய் போடா, எப்படி இருந்தாலும் போட்டா சுருங்க தான் போகுது.
ஆமா,
ஒரு மாதிரி கட்டுப்பா இருக்குது. என் வேட்டியை ஓப்பன் பண்ணி காட்டு. இதை முதல்ல பாருங்க.
என்னடா அது 10 மீட்டருக்கு இருக்குது.
ஓப்பன் பண்றீ நீ, பண்ணு பண்ணு பண்ணு, நீ பண்ணு,
ஒக்கா மக்க இதெல்லாம் நான் 20 சுத்து சுத்தலாம் போல உன் உடம்புக்கு.
அவ்வளோதான். நீ பண்ணு, நீ பண்ணு. எப்படி புடவை மாதிரி இருக்கா?
என்ன இது எப்படா சுத்துறது?
இந்த வேட்டிக்கு ஒரு துண்டு கொடுத்தாங்க ஐயா. அந்த துண்டு தான் நம்ம எப்பவும் கட்டுவோம்ல வேட்டி, நீ கட்டியிருக்கல அந்த அளவுக்கு வேட்டி.
ஆமா ஆமா.
நான் ஐயோ தெரியல, 8 முளை வேட்டியா இது, எத்தனை முளை வேட்டின்னு தெரியல.
ஏன் உன்னை கிரேட் காலேஜ் நினைச்சிட்டாங்களா? பாவி,
இதை நான் எப்படி கட்ட போறேன்னு தெரியல.
இது அப்ப பார்த்து வாங்கும் போது இல்லாட்டி அடிச்சா சொல்லிருக்கலாம்.
தலைவா ஒரு பெரிய பெட்டியில விவாகா அது என்னது விவாகா பட்டுன்னு சொல்லி ஒரு பெட்டியை கொடுத்து அந்த பெட்டியில இதை கொடுத்தாங்க. அங்க போ, புடி, அங்க போ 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 போ, கதவு வரைக்கும் போ, கதவு வரைக்கும் போ. தெரியுதா? என் பொண்டாட்டியோட புடவை சைஸ் இது. எனக்கு இருக்குது ஜான் வயிறு இவ்வளவுதான். இந்த இடுப்புக்கு இவ்வளவு பெரிய வேட்டி நான் எப்படி கட்டுவேன் தான் எனக்கு தெரியல.
பாத்துடா காமன்டா அதே கோமணம் கட்டி
இல்ல என்ன மாதிரி யாராவது வேட்டி இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா நடுவில் ஒரு கோடு போட்டு இருந்தா அப்படி நீ கட்டிக்க, இதை நான் கட்டிக்கிறேன்னு சொல்லலான்னு பார்த்தேன்.
அதுக்கு தான் நீ நேற்று நைட்டு தீபன்ட்ட என்கிட்ட ஒரு வேட்டி இருக்கு,
வேட்டி இருக்கு அப்படின்னால அது இதுதான். ஆஹ் என்கிட்ட ஒரு வேட்டி இருக்குன்னு சொன்னது இது இல்லை, இதோட துண்டு தம்பி அவரும் வேட்டி தான்.
துண்டு.
இதை கட்டி பார்ப்போம். ஒருவேளை கட்ட வரல அப்படின்னா கண்டிப்பாக நான் துண்டையே எடுத்து கட்டிப்பேன். அதையும் காட்டுறேன். துண்டு தான் கரெக்டான வேட்டி, அது உள்ளே இருக்கு.
ஆமா, அப்போ ஓகே.
சரி கட்டுவோமா? இதெல்லாம் நாங்கள் காட்ட மாட்டோம், கட்டிட்டு வந்து காட்டுறோம். கட் பண்ணிக்கத்தங்க, நம்ம இதுக்கு இதெல்லாம் காட்டக்கூடாது.
எனக்கு வெக்கம் வேற.
அது காஸ்டியூம் வந்து மாற்றியாச்சு. அதுக்குள்ளே நிறைய அலப்பறைகள்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் வந்து சென்சாரில் கட் பண்ண வேண்டிய நேரமே வந்ததுனால் கட் பண்ணியாச்சு. காஸ்டியூம் ஓகேவான்னு பாருங்க, நல்லா இருக்கா? நிறைய பேர் வந்து கமெண்டில் கோல்டு போங்க கோல்டு போங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, என்ன கலர் போகலான்னு சொல்லிட்டு. ஸோ கோல்டு கேட்டவர்களுக்காகவே கோல்டு கலர். ஆனால் அந்த வேட்டி தான் கொஞ்சம் கசகசன்னு இருக்குது. ஓகே, கோல்டு ஓகேவா?
இப்போ வரைக்கும் கெட் ரெடி. இப்போ என்ன பண்ண போகிறோம்? மேக்கப் போட்டு வித் மீ அப்படிங்கிறத, sorry with us, get ready with us. ரெண்டு பேரும் சேர்ந்து மேக்கப் பண்ணுறதுனால கெட் ரெடி வித் அஸ் போலாமா? இப்போ வெளியே போகணுன்னு நம்மளை பார்க்குறவங்களும் அப்படியே மிரளணும். இப்போ எத்தனை பேர் மிரள்றாங்க மட்டும் பாரு, மறக்காம வாங்க. ஆனால் வெளியே போனோன்னே யாருமே நம்மளை கண்டுக்கல, அசிங்கமாயிரும்ல.
ஆமாம், கண்டிப்பாக கண்டுக்க மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க.
அப்படி நீ முன்னாடி போ, நீ முன்னாடி போ. உன்னை பார்த்துட்டு என்ன பார்த்தா கொஞ்சம் நல்லா தெரியும்.
வெயிட் பண்ணுறாங்க.
டம்மியை பார்த்துட்டு அப்புறம் ஒரிஜினல் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு நிமிஷம். நோ ரியாக்ஷன் டம்மி. ஒவ்வொரு ரியாக்ஷன்ல டம்மி. அதான் இப்போ என் பொண்ணு ஐயா வேணாம் வேணாம் பரவாயில்ல, அசிங்கம் பண்ணதுக்கப்புறம் எதுக்கு அவங்க வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் பொண்டாட்டி ரியாக்ஷனையும் பார்ப்போம், ஒன்றுமே இருக்காது.
ஏய் கேட் போங்க சொல்லி பின்னாடி போறாங்க.
ஐயா அம்மா வரலாமாம்மா? போலாமா?
அயன் பண்ணலையா?
நான் பார்த்துட்டு வாவுன்னு சொல்லுவேன்னு பார்த்தா அயன் பண்ணலையான்னு கேட்குறேன்.
அயன் பண்ணலையா?
அயன் பண்ணி தான் போட்டிருக்கேன், பண்ணி போட்டே இவ்வளோ தூரம்.
கீழே மடங்கி இருக்க மாதிரி இருக்கு.
எம்மா நான் பண்ண பூத்தி எனக்கு தான்மா தெரியும், நீ என்னம்மா அசால்ட்டாக சொல்கிற. 8 மலை வேட்டியை எவ்வளோ கஷ்டப்பட்டு அடிச்சேன் பாருங்க.
8 முழம் வேட்டி இல்லை, 10.5 மீட்டர் வேட்டி.
ரெண்டா சுற்றி சுற்றி வச்சிருக்கிறேன்.
என்ன கலர்? கோல்டு.
இப்போ ஷூட் போயிட்டு இருக்கு, அவளுக்கு போயிட்டு இருக்கு.
ப்ளூ போனா நல்லா இருக்காது.
ஷூட்டுமே அவளுக்கு தான் நடக்குது, மேக்கப்புமே அவளுக்கு தான் நடக்குது. நம்மளை டம்மி ஆக்கி உட்கார வச்சுறாங்க.
மேக்கப் வந்துருக்கா?
வச்சுக்கோங்க. ஐப்ரோ
உன் ஹேண்ட்பேக்ல இருக்கா சாரு?
ம்
உனக்கு எனக்கு சண்டைமா?
ஆமா, ஐயோ ஏன்னா நான் அடிக்கடி ஷூட் பண்ண போறது இல்ல, அதனால சண்டை வராது.
ஐயா உங்களுக்கு எனக்கு சண்டையா?
அடிக்கடி ஷூட் பண்ற கூட சண்டை வரும்.
எடுத்துக்கோங்க.
நானும் சாரு கையில தான் கொடுத்தனே காலையில.
என்கிட்ட இருந்து மட்டும் வாங்கிட்டு சண்டை போட்டுக்கலன்ட்டு அவங்க கிட்ட மட்டும் கீழே வச்சு கொடுக்கல.
ஐயா நமக்குலாம் சண்டை வராது, அது ஏன் வருது?
அதுதான் என்ன கரெக்டு தான்.
எத்தனை சண்டை போடுறது?
ஐலாஷ் எடுத்து கட் பண்ணு.
எங்க இருக்கு லாஷ்?
சந்திக்கவா?
ஐலாஷ் வந்து குட்டி கிளாஸ்ல இருக்கும்.
வருஷத்துல 365 நாள் அவன் என்ன படுத்துற பாடு யாரும் கேட்க மாட்டீங்க. இப்போ மட்டும் அவன் பாடு என்கிட்ட கேட்குறாங்க.
நான் என்ன இருந்தாலும் இப்போ கன்சீவா இருக்கால.
இதை ஒன்றை சொல்லியே ஓட்டுங்கப்பா. நீ இதுக்காகவே ஆம்பளை பசங்க அடுத்த ஜென்மத்தில் கன்சீவ் ஆகணும். இல்லை நார்மலாக சொல்கிறேன்.
செத்துருவீங்க, செத்துருவீங்க, செத்துருவீங்க ஒரே ஐடியா.
ஆ எம்மா 10 மாதம் தானே பார்த்துக்கலாம்.
இந்த சைடு பறிச்சாரும் ஸ்பாஞ்சிங்க ரோஸ் கலர் கூட
முருகா
நிற்கவே இல்லை சாரு.
ஆல்ரெடி நம்ம 10:30 மணிலேருந்து 12 மணி வைக்கிறது நல்ல நேரமானு தெரிலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இழுக்கிறதெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக 12 மணிக்கு மேலே தான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
இங்கே பண்ணு.
எங்க பார்க்கட்டும்?
இந்த சைடு.
இந்த சைடு பார்க்கட்டுமா?
இந்த சைடு போடு, விரல் போடு, எண்டு கீழே கீழே கீழே. இந்த சைடு. ஐஸ் க்ளோஸ் பண்ணிக்கோ. ஃபேன் போட்டு வச்சா.
நீ ரொம்ப கீழே நீங்க
கேமரா இவர கேமரா
ஃபர்ஸ்ட் டைம் அம்மா அவமானப்படுறது.
எதுக்கு நான்
நினச்சேன்.
ஏன் சிரிக்கலாம்?
ஆ.
சிரிச்சுட்டு ஏதாவது பேசலாம், கேஷுவலாக பேசிட்டே இருக்கும். சார் கிட்ட ஏதாவது பேசுங்க.
ஆஹா. அவ பாக்குறதா தெரியுது எனக்கு. ஆஹா, அப்படின்ட்டு கை வச்சாலும் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
எனக்கு பொண்ணு தான் வேணும்.
என்னடி?
நார்மலாக நார்மலாக சரு.
நேத்து மணி என்ன?
ஆ.
எனக்கு பொண்ணு தான் வேணும்.
சரு, இந்த லைனை மட்டும் போட்டு
அவனுக்கு கல்யாணம் ஆகல, அதனால பொண்ணு வேணும்னு கேட்குறான்.
என்ன பண்ணிட்டோம்?
நல்லா பஃபியா தூக்கி வச்சு.
அதைத்தான்டா சொன்னேன், விளக்கு என்ன?
இல்லை, அவங்களுக்கு டைம் ஆயிடுச்சுல, அதனால.
யாரும் டைம் இல்லை, வெளியே யாருமே இல்லை. மணி 8. அதான் ஃபோட்டோ ஷூட் போனேன்.
ஃபோட்டோ எடுக்கணும்.
போட்டோ எடுக்கணும்.
அப்படியா?
10 மணிக்கு உட்காரணும். 10 மணி.
சரி சரி.
இல்லை, நீங்க வைங்கயா. அப்படியே எனக்கு மட்டும் காதுல வச்சிங்களா? காதுல வைங்கயா மாதிரி இருக்குது.
ஆனா போன தடவை ஒரு வீடியோ எடிட் பண்ணி அனுப்ப சொன்னோம்னா.
இவர்கிட்ட வீடியோவா கேட்குற? இந்த வீடியோவை நான் 2 நாள்ல கேட்டிருக்கேன்.
வேணாம் ப்ரோ, இன்னைக்கு வந்து ஃபோன்லாம் இருக்காது ப்ரோ.
பூவெல்லாம் எடுத்து வச்சுக்கோ. உன்னோட பூ.
நீ பேசு, நீ பேசு, ஜாலியா பேசுங்க, கதை பேசுங்க.
வரும் வரும் லாஸ்டா.
நான்
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு சொந்தம் இல்லை.